நடப்பாண்டு ஐபிஎல் சீசனில் CSK அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது மிகவும் மோசமாகவே இருந்து வருகிறது. ஆகவே இதன் காரணமாக கண்டிப்பாக இதே அணியோடு அடுத்த சீசனிலும் CSK அணி களமிறங்கினால் கண்டிப்பாக மீண்டும் பின்னடைவை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகவே அடுத்த சீசனுக்காக CSK அணியை கட்டமைக்க இப்போதே தரமான சம்பவங்களை செய்து வருகிறது CSK அணி நிர்வாகம். அந்த வரிசையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கடந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் ஃபைனல் வரை சென்று கோப்பையை வெல்லத் தவறியது. ஒவ்வொரு சீசனிலும் தோல்வியை சந்தித்து வந்த எஸ்ஆர்ஹெச் அணி மற்ற அணிகளுக்கு பயம் காட்டும் ஒரு அணியாகவே மாறியதற்கு காரணம் இவர்களின் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தான். டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா கூட்டணி யார் பந்து வீசினாலும் பயமில்லாமல் அதனை சிக்ஸருக்கு பறக்கவிடும் திறன் கொண்டவர்களாக உள்ளனர். இவர்களுக்கு பந்து வீச எதிரணி பவுலர்கள் அனைவருக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது. டாப் ஆர்டரில் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா என்றால் மிடில் ஆர்டரில் கிளாசன் மற்றும் நிதிஷ்குமார் இருந்தனர். இதனால் மிகவும் பலம் வாய்ந்த அணியாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருந்தது. மேலும் இந்த ஆண்டு ஏலத்தில் இவர்களது அணியை கூடுதலாக வலுப்படுத்தும் விதமாக இஷான் கிஷன் மற்றும் முகமது சமி ஆகியோரை எடுத்தனர். இந்த வருட ஐபிஎல் தொடக்கத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்படும் அணியாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருந்தது. ஆனால் இவர்களின் தொடர்ச்சியான தோல்வியின் காரணமாக புள்ளிப்பட்டியலில் கடைசி சில இடங்களை தான் பிடித்திருக்கிறது. இவர்களின் டாப் ஆர்டர் தோல்வி என்பது அணியின் நிர்வாகத்திற்கும் இவர்களது ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்தது. இதனால் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருட மினி ஏலத்திற்கு முன்னதாக ஹைதராபாத் அணி முக்கியமான வீரர்களை கழட்டிவிட முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி வந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இஷான் கிஷானை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பதினொன்று புள்ளி நாற்பது கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. முதல் போட்டியில் அதிரடியாக விளையாடி சதமடித்த போதிலும் அடுத்து வந்த எந்த போட்டியிலும் ரன்கள் அடிக்கவில்லை. மேலும் தனது விக்கெட்டுகளையும் இழந்து மொத்தமாக தடுமாறி வருகிறார் இஷான் கிஷன். இதனால் அடுத்த மினி ஏலத்திற்கு முன்னதாக இஷான் கிஷானை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் கழட்டிவிட அதிக வாய்ப்புகள் உள்ளது. இப்படி இவர் மினி ஏலத்தில் வந்தால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்கள் அணியில் இவரை எடுக்க இப்போதே தயாராகிவிட்டது. அதற்கான பேச்சுவார்த்தையையும் நடத்தி முடித்துவிட்டது CSK. தோனிக்கு அடுத்து ஒரு விக்கெட் கீப்பர் தேவை என்பதால் இஷான் கிஷன் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளது CSK. இஷான் கிஷானை தொடர்ந்து அடுத்ததாக நடந்து முடிந்த மெகா ஏலத்திற்கு முன்னதாக ஹென்ரிக் கிளாசனை இருபத்தி மூன்று கோடி கொடுத்து தக்க வைத்திருந்தது ஹைதராபாத் அணி. ஆனாலும் அந்த தொகையை ஈடுகட்டும் விதமாக ஒரு போட்டியில் கூட இவர் இந்த சீசனில் சரியாக விளையாடவில்லை. மிடில் ஆர்டரில் ஸ்பின்னர்களை டாமினேட் செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரன்கள் அடிக்க சிரமப்படுகிறார். இதனால் இவரை ஏலத்தில் விட்டு மீண்டும் குறைந்த தொகையில் எடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. மேலும் காயத்திலிருந்து மீண்டு வந்துள்ள முகமது சமி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இதனால் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏலத்தில் எஸ்ஆர்ஹெச் அணி இவரை பத்து கோடிக்கு எடுத்தது. ஆனால் இதுவரை விளையாடிய ஒன்பது போட்டிகளில் ஆறு விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்து ஏமாற்றம் அளித்துள்ளார். மேலும் பவர் பிளேயில் ரன்களை வாரி வழங்கியிருக்கிறார். இதனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி முகமது சமியை கழட்டிவிடவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதே சமயம் CSK அணியும் முகமது சமி மீது தங்களது பார்வையை திருப்பியிருக்கிறது. அதாவது முகமது சமி போன்ற அனுபவம் வாய்ந்த ஃபார்மில் உள்ள பவுலர் CSK அணியில் இருந்தால் தோனியின் வழிநடத்தல் என்பது அவரை மேலும் பலமாக்கிவிடும். ஆகவே அதை கருத்தில் கொண்டு ஹைதராபாத் அணி முகமது சமியை கழட்டிவிட நினைத்தால் அடுத்த கணமே இவரை CSK அணி வாங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே வரப்போகின்ற மினி ஏலத்தில் முகமது சமி மற்றும் இஷான் கிஷன் போன்ற இந்த இருவரைத்தான் CSK அணி முக்கியமாக குறிவைத்திருக்கும் வீரர்கள் என்றும் சொல்லப்படுகிறது.